இரு புறமும் திறந்த நிலையில் உள்ள குழாயில் காற்றின் மூலம் உருவாகும் அடிப்படை அதிர்வெண் F. தற்போது அக்குழாய் செங்குத்தாக நீர் கலனில் அதன் நீளத்தில் பாதியளவு மூழ்க செய்யப்படுகிறது. காற்று தம்பத்தின் தற்போதைய அடிப்படை அதிர்வெண் சமமாக அமைவது என்பது இவ்வாறு இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இருவரும் திறந்த நிலையில் அது வந்து திறந்த ஆர்கன் குழாய். இப்போ திறந்த ஆர்கன் குழாய்க்கு வந்து அதிர்வெண் வந்து உங்களுக்கு F equal to V by 2Lன்னு தெரியும். விங்கிறது வந்து காற்றின் ஒளி, அந்த ஒளியின் திசை வேகத்தை குறிக்குது. எல்லுங்கிறது காற்று நீளத்தை குறிக்குது. இருவரும் திறந்த உள்ள குழாயானது செங்குத்தாக நீர்கள் நீளத்தில் பாதி அளவு மூழ்க செய்யப்பட்டால் அது என்ன பண்ணுவோம்னா அந்த குழாயானது ஒரு மூடிய ஆர்கன் குழாயாக செயல்படும். புதிய அதிர்வெண் எஃப் டேஷ்ங்கிறது வந்து V by 4, நீளத்தில் பாதிக்கும் போது உங்களுக்கு வந்து என்னது L by 2ன்னு ஆயிடுது. சரியா? அது என்னன்னா F dash equal to V by 4 L dash அப்படின்னு இருக்கும். இந்த எல் டேஷ்ங்கிறது என்னது உங்களுக்கு ஏற்கனவே உள்ள நீளத்தில் பாதி, அதான் இங்கே பதிவிட்டு இருக்கும். அப்போ எஃப் டேஷ் ஈக்குவல் டு என்ன வரும்? இந்த 2 இந்த 4 அடிச்சோன்னா உங்களுக்கு வந்து V by 2L வந்துடும். அதான் அந்த V by L 2 நாங்கள் போட்டிருக்கேன். V by 2Lங்கிறது ஏற்கனவே என்னது சம ஒன்று வச்சுக்கிட்டோன்னா சம ஒன்று கம்பேர் பண்ணி பாருங்கள், அதே தான் வருது. ஓகேவா? We by 2Lங்கிறது F. அப்போ F dash equal to F. அப்போ அதிர்வெண்ணில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது ஆப்ஷன் 2 சரியான விடை. நன்றி.